Praise the Lord, hallelujah. இந்த செப்டம்பர் மாதத்திலும் சர்வ வல்லவர் நமக்கு கொடுத்திருக்கிறதான வாக்குத்தத்தம் சங்கீதம் 118:7, எனக்கு அனுகூலமாக பண்ணுகிற நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களின் சரிக்கட்டுதலை காண்பீர். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்படேன், மனிதன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். உலக முடிவு பிறந்த சகல நாட்களிலும் உங்களோடு இருக்கிறேன்னு சொன்னவர், நான் விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நேசிக்கிற அன்பு தகப்பன் நமது பட்சத்தில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிறார். நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சத்துருவும் நமக்கு எதிராக எதுவும் செய்ய முடியாது. தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அப்படித்தான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. அடைக்கலம் தருகிற தேவன், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிற தேவன். ஆம், சகரியா 9:14 பார்க்கிறோம், அவர்கள் பட்சத்தில் கர்த்தர் காணப்படுவார், அவருடைய அம்பு மின்னலைப் போல புறப்படும். கர்த்தராகிய ஆண்டவர் எக்காளம் ஊதி தென்திசை சுழல் காற்றுகளோடே நடந்து வருவார். ஆம், தம் பிள்ளைகளுக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன், வெற்றி சிறக்கிற தேவன். ஆம், அவர் நமது பட்சத்திலிருந்து நம்மை கண்ணோக்குகிற தேவன். எசேக்கியேல் 36:9 அப்படியே எழுதப்பட்டிருக்கிறது. நமது பறையிலிருந்து நம்மை காண்கிற தேவன். ஆம், அவர் நம்மை காண்கிற தேவனாக, நம்மை நமது காரியங்களெல்லாம் அனுகூலமாய் நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஆனால் கூப்பிடும் நாளிலே என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன் என்று சொல்லி சங்கீதக்காரர் 56வது சங்கீதம் 9வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறார். கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபம் வருகிற தேவன், ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிடும்போது அனுகூலமான துணையாக வருகிற தேவன். ஆம், கர்த்தர் நமக்கு முன்பாக போகிறவர், அவர் நம்மோடு இருப்பார், அவர் விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை, நாம் பயப்படவும் கலங்கவும் வேண்டியதில்லை என்று வேதவசனம் உபாகமம் 31:8 எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் நமக்கு துணை செய்து தேற்றுகிறதை நாம் காண முடியும். நம் பகைஞர், சத்துருக்கள், பிசாசின் கிரியைகள் எல்லாம் வெட்கப்படும்படி கர்த்தர் அனுகூலமான அடையாளத்தை காட்டுகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் பரிசுத்த மகிமை உண்டாவதாக. மாதம் முழுவதும் கண்மணி போல காத்து நடத்துகிற தேவன், ஆக்கினைகளை அகற்றி சத்துருக்களை விலக்குகிற தேவன். இஸ்ரவேலின் ராஜா கர்த்தர் நம் நடுவில் இருக்கிறார், நாம் இனி தீங்கை காண்பதில்லை. அப்படித்தான் செப்பனியா 3:15 வாக்குத்தத்தமாக நமக்கு தருகிறது. கர்த்தர் நம்மை பட்சத்தில் இருக்கிற தேவன். இதோ எஸ்தர் புஸ்தகத்திலே மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்திலே ஆமான் தூக்கி போடப்பட்டதை நாம் அறிந்திருக்கிறோம். ராஜாவின் உக்கிரம் தணிந்தது, அவன் காரியம் மாறுதலாய் முடிந்தது. அதே தேவன் நமது காரியத்திலும் அனுகூலமான துணையை தருகிற தேவன் பட்சத்திலிருந்து நடத்துவாராக. பட்சத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன்.
அவரின் பின்னே நான் தொடர்வேன்.
அவரே எனது பின்னே பாதுகாப்பு, பயப்படேன் நான் என்றைக்குமே. யாக்கோபின் தேவன் நல் துணையே, அவருக்கே துதி கன மகிமை. கர்த்தர் சமூகம் தரும் இளைப்பாறுதல், சுகமாய் நான் என்றும் பின்தொடருவேன். சத்துருவுக்கு எதிரே ஜெயமாய் நடத்தி ஜெய கொடியேற்றி மகிமைப்படுத்துவார். யாக்கோபின் தேவன் நல் துணையே, அவருக்கே துதி கன மகிமை. கோணலானவைகளை செவ்வைப்படுத்த கர்த்தர் முன் நடந்து செல்கிறார். வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாப்பாள்களை முறித்தார். யாக்கோபின் தேவன் நல் துணையே, அவருக்கே துதி கன மகிமை.
ஜெபம். சர்வ வல்லமையும் மிகுந்த கிருபையும் உள்ள அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான புதிய மாதத்துக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கடந்த மாதம் முழுவதும் கண்மணி போல எங்களை காத்த தேவன் புதிய மாதத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். இந்த புதிய மாதத்திலும் சர்வருடைய சமூகம் எங்களோடு இருந்து நடத்தும்படி கர்த்தர் தந்த நல்ல வாக்குத்தத்தத்துக்காக ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்கள் பட்சத்தில் இருக்கிற தேவனாக இருக்கிறார். பட்சத்திலிருந்து பகைவருடைய, சத்துருக்களுடைய, எல்லா சத்துருடைய தந்திரங்களுடைய எல்லா காரியம் முறியடித்து சர்வ நீதியின் சரிக்கட்டுதலை காண்பிக்கிற தேவனாக இருக்கிறார். உமது பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பட்சத்தில் இருக்கிற தேவன் எங்களை கண்ணோக்கி பார்க்கிறவர். ஆகாரனுடைய கண்ணீரை கண்ட தேவன் பன்னீர் பட்சமாய் இருந்து கண்ணோக்கி பார்த்து இந்த ஆகாருக்காய் ஒரு துறவை உண்டு பண்ணினீர். ஆண்டவரே, தகப்பனே, ஸ்தோத்திரம். அதே தேவன் இந்த மாதத்திலும் கர்த்தர் எங்கள் பட்சமாய் இருந்து நடத்துகிற தேவன், எல்லா சத்துடைய கிரியைகளையும் முறியடிக்கிற தேவன். ஆம், எஸ்தர் புத்தகத்திலே ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய், யூதர்களுக்கு விரோதமாய் அங்கே ஆமானால் கொண்டு வரப்பட்டதான சட்டம் தேசத்திலே 127 தேசங்களிலே தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழுந்தது. ஆம், அந்த சூழ்நிலையிலும் உபவாசத்தோடு ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி பார்த்த பொழுது கர்த்தர் பட்சமாயிருந்து கண்ணோக்கி நீர். ஆம், கர்த்தர் தாமே நீதியின் சரிக்கட்டுதலை சத்துருக்கள் நடுவிலே காண செய்தீர். அது தேவன் எங்கள் நடுவிலும் இருக்கிறீர். ஆண்டவர் கர்த்தாவே, நாங்கள் தீங்கை காண்பதில்லை. கர்த்தருடைய சமூகமே இந்த மாதம் முழுவதும் நடத்த போதுமான சமூகமாக இருக்கிறது. ஆம் தகப்பனே, செப்பனியா 3:15 பார்க்கிறபடி கர்த்தர் எங்களோடு நடத்துவீராக. ராஜாவுடைய கரம் கூட இருப்பதாக. எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாக்கி தருவீராக. ஆமேன், ஆமேன்.